வணக்கம். Happy new year twenty twenty six. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எனக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது, உங்களுக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். உங்கள் வேலையில் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும், உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய good health, money, wealth, achievements, sports, education, ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பொற்காலமாக இருக்க போகுது, அமோகமாக இருக்க போகுது, உற்சாகமாக இருக்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் பார்த்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. நீங்கள் ஆர்வத்தோடு இருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் தனுசு ராசியில் என்ன நட்சத்திரம்னு. Happy new year twenty twenty six. எனக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களும் நிறைய எதிர்பார்ப்பு வச்சுருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பு என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஃபயர் எமோஜியை விடுங்க. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு குருவோடைய வீடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க அர்த்தாஷ்டம சனியாக தான் இருக்கார். நாலாம் வீட்டில், அதாவது அந்த ஸ்கொயர்னு சொல்லுவோம், அந்த ஒன் ஃபோர் செவன் டென் இப்படி ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்கும். முதல் ஸ்டெப் வைக்கும்போதே ஒரு தட்டு, கொஞ்சம் தடங்கள், அதுதான் ஃபோர். முதல் ஸ்டெப் வைக்கும்போதே ஒரு தடங்கள். இப்போ நம்ம என்ன செக் பண்ணுறோம், குரு எங்கே இருக்கார், இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும். குரு வந்து உச்சம் அடைகிறார். உச்சம் அடைஞ்சாலும் கூட எட்டாம் இடத்துல இருப்பார். எட்டாம் இடத்துலேருந்து உச்சம் அடையிறது நான் மைனஸ்னு சொல்லலை, ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒரு பாசிட்டிவ். ஃபைனான்ஷியலாக ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணும். சனி பார்த்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம கரியர் அண்ட் ப்ரொஃபஷனல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப வேலை தேடுறீங்க, இல்லை ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு வேலை தேடுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியாக சேர்ந்துருக்கீங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போய் காலை வைக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, யாரோ ரெஃபர் பண்ணுறாங்க, யாரோ ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, போய் பார்க்குறீங்க, மீட் பண்ணுறீங்க. அந்த முதல் மீட்டிங்கே எப்படி இருக்குன்னா லேட் ஆகும், அன்றைக்கி தான் ஒரு தடையாக இருக்கும், அன்றைக்கி தான் மூட் அவுட் ஆகும், அன்றைக்கி தான் ஹெல்த்து சரியில்லாமல் போகும், ஒரு மாதிரி ஒரு குழப்பமாகவே இருக்கும். இப்படி தான் அந்த சனி உங்களை சோதிக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சின்சியராக அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே எப்படி முறியடிக்கிறது. சனி வந்து ஃபோர்த் ஹவுஸில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, ஒரு வாகனத்தால் தடை ஏற்படுறாரு, ஏதோ ஒன்று பண்ணுறாரு, எப்படி முறியடிக்கிறது? ஏன்னா தனுஷோட ப்ளஸ்ஸே என்னென்னா வணங்குறது, வழிபடுவது, வணங்குவது. நீங்கள் வந்து வணங்குதல், ஒரு இறைவன் நம்பிக்கையோட ஒரு வழிபடுங்க, உங்களுக்கு அந்த அருள் கிடைக்குது. பிளெஸ்ஸிங்கோடு நீங்கள் போகும்போது அந்த நாளில் இருக்கக்கூடிய சனியோட தடை அப்படியே நீங்குது. அப்போ மொத்த இடத்துலலாம் செக் பண்ணி பார்க்க சொல்ல வேறு பிரச்சனை எதுவும் இல்லை. பத்தாம் வீடு க்ளீனாக இருக்குது, ஆனால் அங்கே சனி பார்வை விழுது, இதெல்லாம் கம்மியாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த நாலுன்றது ஹெல்த்து, இந்த நாலுன்ற சனி தான் அங்கே தடையாக இருக்குது. எப்படி தான் கூட்டி கழித்து பார்த்தாலும் ஜூனுக்குள்ளே உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ, கல்யாணம், குழந்தை பிராப்தம், காதல், ஃபேமிலி லைஃபு, பிஸ்னஸ் வாய்ப்புகள், வெளியூர் போகிறது, செட்டில் ஆகிறது, கடன் வாங்கி க்ளோஸ் பண்ணுறது, அதே மாதிரி செட்டில்மெண்ட் ஆகிறது, பஞ்சாயத்துலாம் ஓடிட்டு இருந்தால் அதெல்லாம் செட்டில், வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது, ரெண்டாவது குழந்தைக்கான பிராப்தம் எல்லாம் ஜூனுக்குள்ளே செட்டில் ஆகிடும். ஜூனுக்கு அப்புறம் அஷ்டமத்தில் குரு போவார். அஷ்டமத்தில் குரு போகும்போது நான் சொல்கிற நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிம்ம லக்னமோ கடக லக்னமோ மீன லக்னமோ கன்னி லக்னத்துலேயோ இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா குரு உங்களுக்கு பயங்கர பலமாக போய் மாற போகிறாரு. என்னென்னா டிசைடிங் ஃபேக்டர் உங்களுக்கு என்னென்னா தலை விதி என்னென்னு பார்க்கணும், லக்னம் தான். ராசின்றது இன் ஜென்ரலுங்க, உடம்பு தான் ராசியே. அஷ்டமத்துக்கு பொதுவாக குரு போக போகிறாரு. ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அஷ்டமத்துக்கு போக போகிறார். பசங்களுக்காக அதிக செலவு பண்ணுவீங்க. குருனா மங்களகாரகன், சுபகாரகன். அதில் கடகம் கனெக்ட் ஆச்சுன்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். வீட்டில் லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக செலவு அதிகமாகும். மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை பிரயாணங்களுக்காக செலவு. ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோ சீக்கிரம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அப்படி கொடுத்துறாது. அப்புறம் கொஞ்சம் இழுபறி, அப்புறம் வேறு ஒருத்தர்கிட்டேருந்து போட்டி, மறுபடியும் கொடுக்குற மாதிரி வரும், மறுபடியும் டிலே, அந்த மாதிரி வந்து வந்து அப்படியே போராடி ஃபைனலாக இதுக்கு மேலே நான் எதிரே பார்க்க மாட்டேன் அப்படின்னு அப்போ தான் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி இருக்குது இந்த நிலமை. பத்தாம் வீட்டில் சனியோட பார்வை விழுந்திருக்கு. குரு வந்து ரெண்டா குரு வந்து ஜான் பிப்ரவரியில் வக்கரம் அடைஞ்சு தான் இருப்பார். மார்ச்சில் கொஞ்சம் பெட்டராக இருக்கார், ஏப்ரலில் கொஞ்சம் பெட்டராக இருக்கார், மார்ச் ஏப்ரல் மேலே பெட்டராக இருக்கார் குரு. அவருடைய பார்வை என்னென்னா சப்போர்ட் கொடுக்கும். மறுபடியும் ஜூன் ஃபஸ்ட்லேருந்து குரு எட்டாம் வீட்டுக்கு போயிடுவார். இன்கம் ஓகே, இன்கம் இல்லைன்னா நான் சொல்லலை, ஹெல்த் இருக்குது, இன்கம் இருக்குது, கமிட்மெண்ட்டுக்கான இன் கமிட்மெண்ட்டுக்கான இன்கம்மை இந்த குரு கொடுத்துருவார். ஒரு பிஸ்னஸ் இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா, பிஸ்னஸ் நல்லா தாங்க போகுது, ப்ராஜெக்ட் நல்லா கிடச்சிது, நிறைய எனக்கு வந்து ஃபேவராக இருந்துச்சு, நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டேன், ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் பேமெண்ட்டு தான் எனக்கு இழுத்து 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 வருது. அந்த பேமெண்ட் தான் டிலே பண்ணுறாங்க. ஆன் டைம் நம்ம வந்து டெலிவரி பண்ணிடுறோம், ப்ரொப்போசல் கொடுத்தோம், அப்ரூவல் பண்ணிட்டாங்க, terms and condition okay, on time delivery பண்ணிட்டோம், நம்ம ப்ராடக்ட் போயிடுச்சு, ஆனால் பேமெண்ட் தான் இப்படி இருக்குது, சர்வீஸும் கரெக்டாக கொடுத்துட்டோம், பேமெண்ட் மட்டும்தான் டிலே ஆகுது. அந்த கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி இருக்குது. ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் பிளானிங் நல்லாயிருக்கும், எக்ஸ்பென்சஸ்லாம் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கலாம், அன்வான்ட் செலவுகள்லாம் வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அப்படி போனீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் பேலன்ஸாக இருந்தீங்கன்னா சூப்பர், ப்ராஜெக்டில் நிறைய வந்துடும். பிஸ்னஸில் பொசிஷன், பவர் இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களா? போராடி அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப டைம் எடுத்து அது கிட்ட வர மாதிரி வரும். அதனால் வந்து இந்த வேக வேகமாக வேக வேகமாக அது வந்து ரொம்ப ரஷ் பண்ண வேண்டாம், ரிலாக்ஸாக போங்க. அதுதான் தனுசுக்கு இருக்குது கரியர் அண்ட் ப்ரொஃபஷனல் பொறுத்த வரைக்கும். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு வேலை நல்லா கிடைக்கிது, பதவி கிடைக்கிது, முன்னேற்றம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்கீங்கன்னா உங்கள் பர்சனல் சார்ட் ஒரு காரணமாக இருக்கும். அதனோட பர்த் சார்ட் என்ன சொல்லுது, ப்ளஸ் அதனோட ஜ அதனுடைய தசாபுத்தி என்ன, அந்த தசாபுத்தி என்னன்றதை பொறுத்து நல்ல பீரியடில் நம்ம இருக்கோமா, நம்ம நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணிவிடுவோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். மறுபடியும் குரு எட்டுக்கு போயிடுறாரு. எட்டுக்கு போயிட்டாருன்னா மேரேஜ் நடக்காதுன்னு சொல்ல மாட்டோம். எயித் ஹவுஸில் குரு வந்தால் மங்களம் தான். ஆனால் என்னென்னா ரொம்ப டிலே பண்ணி சம்டைம்ஸ் வந்து நம்ம ஊரில் இருக்கோம், வேறு ஊரில் கல்யாண ஏற்பாடு நடக்குது, அங்கே போய் பண்ணணும். கொஞ்சம் சிரமத்தோடு கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கறது, கொஞ்சம் சிரமத்தோடு அந்த சுபகாரியங்கள்லாம் நடக்கும். நம்ம ஒரு லொக்கேஷனில் இருக்கோம், அங்கேயும் ஒரு வரன் அமையுது. நம்ம ஒரு லொக்கேஷனில் இருக்கோம், அங்கே ஒரு வரன் அமையுது. அங்கேயே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோம், அங்கேயே ஒரு லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மண்டபம் எடுக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், எல்லோரும் கூப்பிட்றோம், எல்லோரும் வந்துடுறாங்க, க்ளீனாக இருக்குது. அதுதான் சூப்பர். ஆனால் தனுஷ் எப்படி இருக்குது? நாலில் சனி, இடையூறு வருது, எட்டில் குரு, ஜூன் ஃபஸ்ட்லேருந்து நான் சொல்கிறேன், எட்டில் குரு, வேறு ஊரில் கல்யாணம் வச்சுக்கலாம். அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா எங்கள் ஊரில் வச்சுக்கலாம். அந்த சமயத்தில் ஒரு மழை வருது, பயணம் பண்ணும்போது பாதி பேர் வரல, அப்புறம் கடன் வேணும், கொஞ்சம் பெருசாக போகுது பட்ஜெட்டு, கொஞ்சம் கடன் வாங்கணும், லோன் எடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இந்த மேரேஜ் லைஃபு அப்படியே கொண்டு போகும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, தனுசு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ஓகே அப்படின்னா நிரந்தரமாக வாழ்க்கையாக மோஸ்ட் ஆஃப் தம் கிடச்சிரும். ஒரு சிலர் மட்டும்தான் பெல்ட் அடிக்கக்கூடிய கேஸு, கொஞ்சம் குழப்பம் வரும். வீட்டாளெலாம் கொஞ்சம் ஒத்துக்கலை, வீட்டிலலாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கொஞ்சம் குழப்பம் வரும். அதெல்லாம் கடந்து நீங்கள் எப்படி ஜென்டிலாக கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம். எந்த பிரச்சனையும் வராமல் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய வித்தியாசங்கள் கொஞ்சம் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது எப்படி இருக்குன்னா, டைம் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த ஃபோர்த் ஹவுஸில் சனி வந்து சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்த்து ட்ரபிள் பண்ணிகிட்டே இருக்குது. நான் படிக்கலான்னு உட்காந்தா கோல்டு, அப்புறம் அந்த கோல்டு சரியாச்சுன்னா கையில் கொஞ்சம் வலி வந்துருச்சு, அப்புறம் விளையாடும் போது கீழே வந்துட்டேன், அப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஆர்கியூமெண்ட் வந்துருச்சு, அப்புறம் எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் கேட்காம திட்டிக்கிட்டே இருக்கார், அப்புறம் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் குடும்பத்தை பற்றி, ஹெல்த்தை பற்றி, அப்போ வந்து நான் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது, நான் எப்படி கவனத்தை செலுத்துவேன். ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்டூடெண்ட்டோட எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் ஆகிடுச்சு, அவனுக்கும் எனக்கும் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் ஆகிடுச்சு. ஏதாவது படிக்கிற இடத்துல வீட்டில் அம்மா கூட அப்பா கூட ஹெல்த்தில் சாப்பிட்டா ஒத்துக்கலை, அப்போ உனக்கு படிப்பு மேட்ரு இல்லை, அந்த சப்ஜெக்ட் மேட்ரு இல்லை, இது என்னென்னா மைண்டு ஹெல்த்து. இது வந்து கொஞ்சம் படுத்துறதுனால என்னென்னா ஃபோக்கஸ் கொஞ்சம் கம்மியாகும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய பெஸ்ட் அட்வைஸ், எவ்ரிடே மார்னிங் நீங்கள் ரொம்ப காலையில் எழுந்துச்சி சின்சியராக படிங்க, சின்சியராக படிங்க. கொஞ்சம் யோகா, மெடிடேஷன் உங்களை கொஞ்சம் தயார்படுத்திக்கங்க. மார்னிங்கே நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. இந்த மைண்ட் செட் பண்ணுற மாதிரி மார்னிங்கே நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு தடையே இருக்காது. அழகாக நீங்கள் நினச்சபடி உங்கள் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலாம்.
ஏதோ ஒரு டார்கெட் இருக்குது, ஏதோ ஒரு எக்ஸாம் இருக்குது, அதெல்லாம் சூப்பராக அட்டன் பண்ணலாம், ஃபோக்கஸ் ஃபுல்லாக கொடுக்கலாம். நல்ல மனசோட நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா சக்ஸஸ் வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா இல்லத்தரசிகள் பெண்கள். இப்போ பெண்கள் இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு தனுசு ராசிகள் பெண்களோட மனநிலை எப்படி இருக்குது, எப்படி இந்த வருஷம் போக போகுது? ஒரு பக்கம் கமிட்மெண்ட்ஸு, ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தம், ஒரு பக்கம் ஃபேமிலியோட ப்ரெஷரு, ஒரு பக்கம் ஃபேமிலியை டேக் கேர் பண்ணணும். என்னப்பா இது வாழ்க்கை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்ல எனக்கே உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது. நான் ஹஸ்பண்ட்டை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், இல்லாசை பார்க்கணும், எங்கள் அம்மா அப்பாவுக்கும் ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா I am not happy, நான் ரொம்ப சந்தோஷமாகவே இல்லை, ஏதோ ஒரு வகையில் போராடுறேன், ஏதோ ஒரு வகையில் நான் ரொம்ப சோர்வடைகிறேன், இதெல்லாம் எப்போ மாறும், எப்போ சரியாகுமே எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சூழ்நிலையில் மாட்டுவீங்க. அப்படி இருக்குது. அப்படி சூழ்நி அப்படி சூழ்நிலை இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு தடை, ஏதாச்சும் ஒரு குழப்பம், ஏதாச்சும் முன்ன பின்ன போயிட்டே இருக்க தவிர ஒரு கம்ஃபர்டபுளாக ஹாப்பியாக அந்த ஃபேமிலியை ஒரு பெண்ணாக என்னால் ஜாபு, ப்ரொஃபஷன், மணி, வெல்த்து எல்லாத்தையும் சுமந்துட்டு போக சிரமப்படுறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. அப்போ இது சொன்னதுனால என்னென்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணிடலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்கும் நம்புங்க. ஓகே, இந்த வருஷம் ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது, சேலஞ்சஸை நம்ம அழகாக ஃபேஸ் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து health and travel. Health and ட்ராவலை நான் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த ராசிக்கு சொல்லியிருக்கேன். எல்லா ஏஜ் குரூப்பும் நான் சொன்ன மாதிரி தான் இருக்குது. ரொம்ப க்ளீனாக சொல்லணுன்னா நான்காம் இடத்தில் சனி வந்தால் அவர் வந்து உபத்திரம் செய்வார். உபத்திரம் அப்படின்னா என்னென்னா அதுதான் அத்தாஷ்டமா. அஷ்டமா அப்படின்னா எட்டு, அஷ்டமா அப்படின்னா எட்டு, அத்தாஷ்டமன்னா நாலு, நாலு நாலு எட்டு. எட்டுனா எல்லா சைடும் கட்டம் கட்டிடுச்சுன்னு அர்த்தம். நாலு அப்படின்னா நாலு பக்கம் மட்டும் நிற்கிது அப்படின்னு அர்த்தம். இப்போ தசை நாளில் நிற்கிது, மூல மூல நாள் எம்டிஆருக்கு தப்பிச்சு போயிடலாம். அது அந்த அந்த மாதிரி தான் நாலு. அத்தாஷ்டம்னா ஒன்று வந்து விலகும், கொஞ்சம் லைட்டாக வந்து ஆட்டி படிக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அத்தாஷ்டமம். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டேட்டஸ் ஹெல்த்துக்கு. அப்போ புரிஞ்சுக்குங்க. அப்புறம் நீ எப்படி இருக்க, சௌக்கியமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. How are you அப்படின்னா ஃபென்டாஸ்டிக், சூப்பராக இருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருக்குது, போகுது, போயிட்டே இருக்குது, அப்பப்போ ஏதோ போயிடுது, அப்பப்போ ஏதோ விட்டுருது. இப்போ தான் கோல்ட் ஆயிடுச்சு, இப்போ தான் கால் வலி வந்தது, இப்போ தான் கீழே விழுந்தேன், இப்போ வண்டி ரிப்பேரு, டாக்டர்கிட்ட போனால் வயிற்றில் அது இருக்குன்றாங்க, சின்னதாக ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்றாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சீரியஸ்லாம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப சீரியஸ்லாம் இல்லை. ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீனியர் சிட்டிசனாக மோஸ்ட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசிக்காரங்க பக்தி மார்க்கமாக இருப்பீங்க. சேவை மனப்பான்மை, ஒரு சமூக தொண்டு, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடு உண்டு. அந்த மாதிரி ஈடுபாடு இருந்தால் இந்த வருஷம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஈடுபாடு இல்லை, பற்று அதிகமாக இருக்குது, நிறைய ஆசைகள் நிறைவேறல, அது நடக்குமா இது நடக்குமா நான் போடுறேன் அப்படின்னா இந்த வருஷம் நினச்ச வேகத்தை கொண்டு வந்து நான் கையில் கொடுக்கல, அதுக்கு நான் மெனக்கெட்டு முயற்சி எடுத்து போய் தேடி தேடி அதை வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்கே தவிர கம்ஃபர்டபுளான ஒரு பீரியடாக எனக்கு தெரியல. Twenty twenty six overall தனுசு எல்லாமே பிளான் பண்ணி இறங்குங்க, ஷார்ப்பாக உள்ளே போங்க. தொடர்ந்து தனுசு ராசிக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வழிகாட்ட. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. தனுசு ராசியில் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக நல்லா இருக்க பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கணும், உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறணும். நீங்களும் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ராசிக்கான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வழிவகுக்க முடியும் நம்ம வீடியோக்களை பார்த்தா. ரொம்ப நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அடுத்த வாட்டி பார்க்க சொல்ல ஃபுல் வீடியோ பாருங்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னா, ஓவராலாக குளோபலாக சொல்கிறேன், ஒரு ஒரு ராசி தனிப்பட்டு இல்லை, குளோபலாக சொல்கிறேன். ஒரு நார்மலான ஒரு இயர் தான். சிலது நல்லது நடக்கும், சிலது கெட்டது நடக்கும், நிறைய குழப்பம் வரும், நிறைய தெளிவு வரும். உலக மக்கள்லாம் வந்து சூப்பர் இயர், நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற வருஷமாக இருக்காது. என்னய்யா புதுசு புதுசாக சொல்கிறீங்க, போன வருஷம் வேறு மாதிரி இருந்தது, இந்த வருஷம் வேறு மாதிரி இருக்குது, இப்படியாவது அப்படியாவது அப்படியே ஒரு கலந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிரக பயிற்சிலாம் நான் பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ராசிக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.